2024 IPL நம்ம CSKோட ஆடு லெவலில் யாருக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்க போகுது, எந்த வீரர்கள்லாம் ஆடு லெவல்ல இருந்து வெளியேற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும், நம்ம CSKோட நெக்ஸ்ட் கேப்டன் யார், CSK இப்போ இளம் வீரர்களை உள்ளே கொண்டு வந்திருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, அப்படியே காத்துவாக்கில் லைக்கும் போட்டுருங்க. நம்ம CSK ஆக்ஷனில் பல தரமான சம்பவங்களை வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ CSKோட நெக்ஸ்ட் கேப்டன் யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கு. எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம் நம்ம ருத்து தான் அடுத்து நெக்ஸ்ட் CSKோட கேப்டன் அவர் தான்ப்பா இருக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். பட் அங்கே தான் நம்ம CSK ஒரு மிகப்பெரிய சஸ்பென்ஸாக உடைக்க போகிறாங்க. நம்ம CSKோட முன்னாள் கேப்டனான நம்ம ஜடேஜா தான் மறுபடியும் CSKோட கேப்டனாக செயல்படுறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ புதுசு புதுசாக அப்டேட் வந்து கிடச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம CSKக்கு அவர் வந்து கேப்டன்ஷிப் பண்ணியிருந்தாரு. பட் அந்த சீசன் சரியாக அமையலை. ஆனால் இந்த சீசன் அப்படி இருக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இளம் வீரர்களை ஆக்ஷனில் வந்து தட்டி தூக்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம ஜடேஜாவோட கேப்டன்ஷிப்பில் எந்தெந்த வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குமோ அந்த மாதிரி வீரர்களை தான் இப்போ ஆக்ஷனில் தட்டி தூக்கிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுட்டு இருக்கு. நம்ம ஜடேஜா மறுபடியும் கேப்டன்ஷிப் பதவியை வந்து கையில் எடுக்க போறாரு. தலைக்கு அப்புறமா நம்ம ஜடு தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஜடேஜாவோட கேப்டன்ஷிப்புக்கு தேவையான வீரர்களை இப்போ ஆக்ஷனில் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம ரச்சன் ரவீந்திராவா இருக்கட்டும், மிட்சலா இருக்கட்டும், ஃபுல்லாக அனுபவம் வாய்ந்த வீரர், இளம் வீரராக பார்த்து தான் நம்ம CSK வந்து தட்டி தூக்கிட்டு வந்திருக்காங்க. பட் போன சீசன் பார்த்துருந்தோம் நம்ம ஜடேஜாக்கு வந்து கேப்டன்ஷிப் சரியாக அமையலை. அதுக்கான காரணம் ஆடு லெவலில் நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு. ஆனால் புது புது வீரர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ ஆல்ரெடி ஆடு லெவன் செட்டிலாக இருக்குது. சில பல சேஞ்சஸ் இருந்தாலும் நம்ம ஜடேஜா கேப்டன்ஷிப் பண்ணால் அந்த அளவுக்கு பாதிப்பாக இருக்க போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்சு CSKோட கேப்டனாக நம்ம ஜடேஜா வந்து நெக்ஸ்ட்டாக இருக்க போகிறாரு. அடுத்து நம்ம CSKோட ஆடு லெவலில் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்தலாம். ஆல்ரெடி ஆடு லெவனை பார்த்தீங்கன்னா செட்டில் அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் இப்போ ஆக்சல்ல முக்கியமான வீரர்களை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரச்சன் ரவீந்திரா, அது மட்டும் இல்லாமல் நம்ம மிட்சல், இவங்களுக்கு ஆடு லெவலில் வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லுவேன். நம்ம CSKோட ஆடு லெவன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெவான் கான்வே, ருத்ராஜ், அது மட்டும் இல்லாமல் ரச்சின் ரவீந்திரா, மிட்சல் அப்படின்னு 4 பேர் கன்ஃபார்மாக இருக்க போகிறாங்க. அடுத்தபடியாக சிவன் டூபே, ஜடேஜா, அது மட்டும் இல்லாமல் தலத்தோனி அப்படிங்கிற மாதிரி 7 பேர் கன்ஃபார்மாக இருக்க போகிறாங்க. அடுத்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம தாகூருக்கான ஆடு லெவன் வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது. நம்ம தீபக் சகார், அது மட்டும் இல்லாமல் நம்ம முகேஷ் சௌத்ரி, நம்ம பத்திர்னா அப்படின்னு இருக்க போகிறாங்க. எல்லாருமே நினைக்கலாம் நம்ம தீக்ஷனாக்கு வந்து ஆடு லெவலில் வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிற மாதிரி. தீக்ஷனாவோட இடத்துல ரச்சன் ரவீந்திரா, அது மட்டும் இல்லாமல் மிட்சல், இவங்களை வந்து பவுலிங்கை யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆடு லெவன் இப்படி தான் இருக்க போகுது. இம்பேக்ட் பிளேயராக யார் இருப்பாங்க அப்படிங்கிறது இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. இந்த மாதிரி ஆடு லெவன் இருந்துச்சு அப்படின்னா நம்ம CSK வந்து யாருமே அசைச்சிக்க முடியாது. இந்த ஆடு லெவனை யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஃபுல்லாக இதுதான் வைரல் ஆகிட்டு இருக்கு. CSKோட ஆடு லெவன் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட்டை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம CSKோட நெக்ஸ்ட் கேப்டனாக இருக்கட்டும், CSKோட ஆடு லெவனாக இருக்கட்டும், இதை பற்றின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.